நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்கறது உண்டு, இந்த உறவு என்பது, தாம்பத்தியம் என்பது இனப்பெருக்கத்தை தாண்டி வேறு ஏதாவது ஒரு விஷயம் அங்கே இருக்கிறதா? இது நமக்கு கண்டிப்பாக தேவைதானா? இந்த தாம்பத்தியம் என்ற விஷயம் ஒரு கணவன் மனைவிக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு விஷயம், கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அந்தரங்கமான விஷயம். இது மனித இனத்திற்கு, மனித குலத்திற்கு, நாகரிகமான நம்முடைய குலத்திற்கான ஒரு விஷயம். பறவைகள், மற்ற விலங்குகள், மற்ற இனங்கள் எல்லாமே அது இனப்பெருக்கத்திற்காக அதனுடைய அந்த பருவ காலத்துல அந்த வாரிசுகளை பெற்று தருகிறது. அப்படிதான் படிப்படியா போயிட்டு இருக்கு. நம்ம மனித குலத்துல இந்த தாம்பத்தியம் என்ற ஒரு உறவு நம்ம மனித குலத்திற்கு அது தேவைதானா அப்படின்னா, அதை நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு அழகாக கட்டமைத்து வைத்திருந்தார்கள். ரொம்ப நம்ம அதை கவனத்தில் எடுத்துக்கணும். நமக்கு முன்னாடி வாழ்ந்த நம்ம தாத்தா பாட்டன் காலத்துல இருந்து நம்முடைய முன்னோர்கள் இந்த தாம்பத்திய உறவுங்கிற விஷயத்த ரொம்ப இலைமறை காயாக நாகரீகமாக வச்சிருந்தாங்க. ஒரு சின்ன விஷயங்கள் கூட அது பற்றிய சம்பவங்கள், தன் கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய அந்தரங்க விஷயங்கள் மற்றவர்களுடைய காதுக்கு கேட்கக்கூடாது, தெரியக்கூடாது. குறிப்பா குழந்தைகளுக்கோ சின்னவர்களுக்கோ தெரியக்கூடாது. ஒரு வீட்டில் அந்த காலங்கள்ல ஒரே வீடு, ஒரே இடம், ஒரு நெட்டு கூரை, அதுக்குள்ள பத்து குழந்தைங்க, பத்து குடும்பங்கள் இருக்கு தனித்தனியா ஒன்று. ஆனா எல்லாரும் குழந்தை பத்துக்கிட்டாங்க. தனித்தனியா ஒவ்வொரு இடத்துக்கும் துணியோ சாக்கோ கட்டி தனித்தனி குடும்பங்கள் இருந்தது. அவ்வளவு ஐதீகம், அவ்வளவு பயம். நமக்குள்ள நடக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ள நடக்கக்கூடிய தாம்பத்திய உறவுகள் என்பது யாருக்கும் தெரியக்கூடாது. அது ஒரு ரகசியமான, பரம ரகசியமான விஷயம். கணவன் மனைவியாக இருந்தால் கூட தெருவிலே நடக்கிற போது மற்றவர்கள் பார்க்கும்படியாக ஒட்டி நடக்க மாட்டாங்க. ஒருவருடைய கையை ஒருவர் பிடிச்சுக்க மாட்டாங்க. பப்ளிக்ல அப்பா அம்மா உறவுகள் இருக்கிற இடத்துல ரெண்டு பேரும் ஒன்னா உட்கார மாட்டாங்க. ரெண்டு பேரும் ஜாலியா கூட பேச மாட்டாங்க. எப்படி நம்முடைய கட்டமைப்புகள் முன்னாடி இருந்திருக்கு பார்த்தீங்களா? ரொம்ப தெளிவா நம்முடைய முன்னோர்கள் இந்த தாம்பத்தியம் என்ற ஒரு விஷயத்தை பாதுகாப்பாக கடைபிடித்தார்கள். அங்கே அது தேவைப்படுகிறதா? அது ரொம்ப கவனமாக கையாளப்பட்டது. அதனால் ஒரு கணவனுக்கோ மனைவிக்கோ அந்த உறவின் மீது ஒரு ஏக்கம் இருந்தது. அதற்கான சந்தர்ப்பம் சமயம் கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு கணவன் மனைவிக்குள்ளேயே இருந்தது. அப்படி சாதாரணமாக கூட்டு குடும்பத்தில் இருக்கிற போது அந்த மாதிரி தாம்பத்திய உறவு சம்பா சம்பளங்கள் சம்பாத்தியம் அந்த விஷயம் என்பது எளிதாக கணவன் மனைவிக்கு கூட அமைந்து விடாது. அப்படி இருந்த காலகட்டங்கள்ல குழந்தை இல்லை என்ற நிலைப்பாடுகள் அப்போது இல்லை. குழந்தைகளை நிறைய பெற்றுக்கிட்டாங்க. எட்டு குழந்தை, பத்து குழந்தை, பதினஞ்சு குழந்தை. இந்த தாம்பத்திய உறவில் பிரச்சனைகள் என்பது இல்லை. யாரோ ஒருவருக்கு குழந்தை இல்லாமல் இருந்திருக்கலாம். ஒரு பத்து பேர்ல ஒரு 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 ஊர்ல ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேருக்கோ ஒருத்தருக்கோ குழந்தை இல்லாமல் இருந்திருக்கலாம். அப்படிதான் இருக்கும் அப்ப. மற்ற எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களே பார்க்க முடியாது. அப்ப இந்த உடலும் மனசும் ஒரு கட்டுக்கோப்பாக இருந்த காரணத்தினால அப்ப இருந்த தாம்பத்திய உறவு, அப்ப இருந்த குழந்தை பாக்கியம் வெகுவாக இருந்தது, சிறப்பாக இருந்தது. அந்த குழந்தை பாக்கியத்துல தடையோ தடங்களோ தாமதமோ இல்லை. தாம்பத்திய உறவு என்பதிலையும் பெரிய பாதிப்புகள் என்பது இல்லை. அப்ப.